திருச்சிற்றம்பலம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க நம் வாழ்க்கை எப்படி நிரப்பப்பட வேண்டும் ஆற்றங்கரைக்கு தன் மனைவியை அழைத்துப் போயிருந்தார் கணவர் அவளிடம் ஒரு பையை கொடுத்தார் பெரிய பெரிய கற்களை காண்பித்தார் இந்த பையை அந்த கற்களால் நிரப்பு என்றார் மனைவியும் நிரப்பி எடுத்து வந்தாள் இதற்கு மேல் நிரப்ப முடியாது என்றால் கணவர் கீழே கிடந்த கூழாங்கற்களில் சிலவற்றை எடுத்தார் அதே பையில் போட்டு குலுக்கினார் அவை பெரிய கற்களுக்கு நடுவில் இருந்த இடைவெளிகளில் உள்ளே இறங்கின ஒரு கட்டத்தில் மேற்கொண்டு கூழாங்கற்களை போட இடம் இல்லை இப்போதாவது நிரம்பிவிட்டதாக ஒப்புக்கொள்வீர்களா கேட்டாள் மனைவி கணவர் அங்கே இருந்த மணலை அள்ளி பையில் போட்டார் கையை மேலும் குலுக்கினார் சர்கள் கூழாங்கற்கள் இவற்றுக்கு இடையில் இருந்த இடைவெளிகளில் மணல் இறங்கியது இதே பையை முதலில் மணலால் நிரப்பி இருந்தால் பெரிய கற்களுக்கு இடம் இருந்திருக்குமா என்று கணவர் கேட்டபோது இருந்திருக்காது என்று ஒப்புக்கொண்டாள் மனைவி வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அன்பு கருணை உடல் நலம் மனநலம் போன்ற உன்னதமான விஷயங்கள் பெரிய கற்கள் போன்றவை வேலை வீடு கார் போன்ற செல்வங்கள் கூழாங்கற்களுக்கு சமமானவை கேளிக்கை வீண் அரட்டை போன்ற அற்ப விஷயங்கள் இந்த மணல் போன்றவை முதலில் பெரிய விஷயங்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுக்க வேண்டும் அதன் பின்னும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாழ்க்கையில் இடம் இருக்கும் ஆனால் உங்கள் வாழ்க்கையை அற்பமான விஷயங்களுக்காக செலவழித்து விட்டால் முக்கியமான விஷயங்களுக்கு இடம் இருக்காது நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் நல்லதையே செய்வோம் நல்லோராய் வாழ்வோம் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் அழகம்மை சுவாமிநாதன் ஹாப்பி மார்னிங்